இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டென் கோர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து நம்ம எப்படி நரகம்னு ஹிந்துஸில் பிலீவ் பண்ணுறாங்களோ அதே மாதிரியே வந்து சைனீஸில் வந்து டென் கோர்ட்ஸ் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து நம்ம பண்ண பாவத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன தண்டனைகள் கொடுக்குறாங்க, சில்வர் பிரிட்ஜு கோல்டன் பிரிட்ஜுன்னு ரெண்டு வச்சு அது வழியாக எப்படி சொர்க்கத்துக்கு நக நகரத்துக்கு அனுப்புகிறாங்க, அப்புறம் திரும்பி அடுத்த ஜென்மத்துக்கு அனுப்புகிறாங்க, எல்லா டீட்டெயிலும் இங்கே ஃபுல்லாகவே இருக்குது. இது ரொம்ப அவங்களோட கல்ச்சரில் ரொம்ப பிலீவான ஒன்று. மற்ற இடங்கள்லாம் ஃப்ரீயாக இருந்தது. இங்கே வர்றதுக்கு நாங்கள் இங்கே ரெண்டு டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். ஒன்று என் கூட வந்தவருக்கு, ஒன்று எனக்கு. ஒரு ஆளுக்கு இருபது டாலர் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு இந்த டுவெண்ட்டி டாலருக்கு உள்ள ஒர்த்தாக இருக்குன்ட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
என்ட்ரன்ஸே ஒரு புராதன செட்டப்பில் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இறந்து போனவங்களை ரெண்டு ஃப்ரிட்ஜ் வழியாக கொண்டு வராங்க. ஒன்று வந்து கோல்டன் பிரிட்ஜு, ஒன்று சில்வர் பிரிட்ஜு. கோல்டன் பிரிட்ஜில் உள்ளவங்க நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. சில்வர் பிரிட்ஜில் வர்றவங்கள இந்த மாதிரி இழுத்துட்டு போய் அந்த பத்து நீதிமன்றங்கிற இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பயப்படுற மாதிரி நிறைய விஷயங்களை இங்கே பண்ணி வச்சுருக்கிறாங்க அந்த ஃபீலை கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து கோர்ட் நம்பர் ஒன்று, இங்கே வந்து அவங்களோட பாவங்கள் என்ன, தண்டனைகள் என்னன்னு இங்கே தான் முடிவு செய்யப்படுது. என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனை, எத்தனை நாளில் வந்து அதெல்லாம் நிறைவு செய்வாங்கங்கிறதெல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. இப்போ கோர்ட் நம்பர் ரெண்டு, கோர்ட் நம்பர் ரெண்டில் அந்த மாதிரி தவறு செய்தவங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படுது. தீர்ப்பு வழங்கினதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து அக்னி ஆறு, அதாவது நெருப்பு ஆற்றுல வந்து அவங்களெல்லாம் போட்டு வதைக்கிறாங்க. அவங்க செஞ்ச பாவங்களுக்கு ஏற்றவாறு அவங்களோட இந்த தண்டனை வழங்கப்படுது. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அடுத்து வந்து மூணாவது கோர்ட்டு, கோர்ட் நம்பர் த்ரீ, அதை பார்க்க போகிறோம். கோர்ட் நம்பர் த்ரீ, இருபத்தி ஓரு நாட்களுக்கு அப்புறம் என்ன தண்டனை வழங்கப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கேயும் அதே மாதிரி அவங்க பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க பார்த்தோம்னா குடலை உருவுறாங்க, இன்னொருத்தவங்க கட்டி வச்சு அந்த மாதிரி சித்திரவதையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ கோர்ட் நம்பர் நாலு, கோர்ட் நம்பர் நாலு இதில் வந்து அந்த செக்கு செக்கில் போட்டு ஆளுங்களை அப்படியே அரைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லை வச்சு நசுக்கி அந்த மாதிரி கொல்றாங்க. செத்து போனவங்களை ஏன்டா திரும்ப திரும்ப சாவடிக்கிறீங்க? இப்போ வந்து கோர்ட் அஞ்சு, முப்பத்தி ஐந்தாவது நாள் இங்கே வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வழங்கப்படுது அவங்க செஞ்ச தவறுகளுக்கு ஏற்ற மாதிரி. இந்த கூரா உள்ள முள் மாதிரி இருக்குது, அது மேலே தூக்கி தூக்கி போடுறாங்க ஆளுங்களெல்லாம். இப்போ கோர்ட் நம்பர் ஆறு, இங்கே பெரிய கத்தியை வச்சு வெட்டி ஆளுங்களை துண்டு துண்டாக்கி ஒரு மரம் மாதிரி இருக்குது. மரத்தில் உள்ள மு முள்ளுலலாம் அப்படியே தொங்க விட்றாங்க. கிட்டத்தட்ட ஹிந்து மதத்தில் நமக்கு என்னென்னலாம் இந்த நரக தண்டனை அப்படின்னலாம் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. அன்னியன் படத்தில் வர்ற மாதிரியே இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு.
அடுத்து ஏழாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க. நாற்பத்தி ஒம்போதாவது நாள் இங்கே வந்து பொய் சொல்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படுற தண்டனை இது. அது மாதிரி மரத்தில் கட்டி வச்சு இந்த நாக்கெல்லாம் அறுக்கிறாங்க. இந்த பொய் சொல்கிறவங்க, புரளியை பரப்புறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த தண்டனை கொடுக்குறாங்க இங்கே. அடுத்து எட்டாவது நீதிமன்றம். இதில் வந்து நூறாவது நாள் அப்படியே ஆளுங்களை கட்டி வச்சு ரெண்டு துண்டாக வெட்டுறாங்க. வெட்டிட்டு குத்தூசியால் குத்துறது, பல தண்டனைகளை கொடுக்குறாங்க இங்கே வச்சு. அடுத்து ஒன்பதாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றாங்க. இது செத்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து கொடுக்குற தண்டனையாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இவங்க செஞ்சவங்களெல்லாம் கல்லால் போட்டு நசுக்கி கழுத்து, கால், கை எல்லாத்தையும் தனித்தனியாக வெட்டி சூலாயுதம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அதில் தொங்க விட்ருக்காங்க. கொடூரமாக இருக்குது இந்த தண்டனையெல்லாம். அடுத்து பத்தாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றாங்க. இங்கே தான் அடுத்த ஜென்மத்தில் என்னவா பிறக்க போகிறாங்க, மிருகங்களாவா இல்லை மனிதங்களாக பிறக்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி காலச்சக்கரத்தில் போட்டு அவங்களுக்கான இதை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மனிதர்களாக ப படைக்கப்பட்டவங்களுக்கு அடுத்து வந்து மாங்க், அவங்க மஹங்க்னு சொல்கிறவங்க வந்து அறிவுரைகள்லாம் சொல்லி சில நல்லதெல்லாம் சொல்லி திரும்பவும் அடுத்த ஜென்மத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க.